அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பு விரும்புகிறேன். நடராஜாநட, அதாவது பழனிக்கு நான் ஒரு முறை PADHAYATRA சென்று வந்தேன். அந்த நிகழ்வை பற்றி. நடைராஜா நட. உபவாசமும் பாத யாத்திரையும் ஒருவரின் ஆன்மீக பாதையில் மட்டுமல்ல, இகலோக வாழ்வுக்கும் உகந்தது. முதல் முறை PADHAYATRA செல்பவர்களுக்கு சில அறிவுரைகள். வீட்டை விட்டு வெளியில் கால் வைத்தால் காரில் அல்லது வண்டியில் அல்லது ஆட்டோவில் தான் கால் வைப்பேன் என்பவர்கள் வீட்டுக்குள்ளே கூட ஹவாய், பாத்ரூமுக்கு ஒரு ஹவாய், தோட்டத்துக்கு ஒரு செருப்பு, ட்ரெட்மில்லுக்கு ஷூ, பார்ட்டிக்கு கோலாப்புரி, கட்ஷூ, ஸ்லிப்பின் என்று ஏழு செருப்புகள் வைத்திருப்பவர்கள், பச்சை தண்ணீரா வெந்நீரில் யூக்கலிப்டஸ் ஆயில், ஆரஸ்பதி அல்லது ஆக்ஸ் ஆயில் போட்டு குளிப்பவர்கள், அமுக்கின பொம்மை மாதிரி சோபாவிலோ லேப்டாப் முன்போ உட்கார்ந்திருப்பவர்கள், வெயிலடித்தால் தலைவலிக்கும், மழை பெய்தால் காய்ச்சல் வரும், பனி நேரம் சளி பிடிக்கும் என்பவர்கள், பறக்கிறது, நீஞ்சுறது, ஓடுறது ஓடுறது போடுறது இல்லாமல் சாப்பிட முடியாதவர்கள், ஏசி ரூமை விட்டு வெளியே வராமல் இருப்பவர்கள், நேர்ந்து கொள்ளாமல் இருப்பலாம் இருக்கலாம். அதாவது நடந்து வர்றேன்னு சொல்லி கோயிலுக்கு இல்லை போவேன் என்று பிடிவாதம் பிடிப்பவரா? இதை படிங்க, இதை கேளுங்க. முதல்ல ஒரு மண்டலம் விரதம் என்பது முக்கியம். அல்லது முப்பது நாளாவது. டிசம்பர் ஒன்று என நினைத்தது எனக்கு ஜனவரி ஒன்று தான் எனக்கு கைகூடியது. தினமும் காலையில் பச்சை தண்ணீரில் குளிங்க, அழுவாச்சியோடு அல்ல. பிரம்ம முகூர்த்தம் விசேஷம். எட்டு மணி கூட பரவாயில்லை. விளக்கேற்றி தீபதூப ஆராதனைகள் செய்து பாமாலைகள் பாடலாம். என்னம்மா லீவு நாளில் சாமியை திட்டுறீங்க என பிள்ளை செல்வங்கள் சாபத்துக்கு ஆளாகாமல் இருக்கவும். பிள்ளை பிறந்தது புஷ்பவதியானது கேதம் கேட்க போகக்கூடாது. தினம் ஒரு மணி நேரம் அல்லது மூன்று நான்கு கிலோமீட்டர் நடந்து பழகவும். செருப்பு இல்லாமல். ரோட்டில் போவோரெல்லாம் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டே செல்வார்கள். சில நாட்களில் பழகிவிடும் அவர்களுக்கு. செல்ல முடியாத நாளில் ட்ரெட்மில்லில் ஷூ இல்லாமல் சென்று கால் கொப்பளம் ஆகிவிடும். நடைப்பயணத்தில் வரும் கொப்பளங்களுக்கெல்லாம் இது சாம்பிள் கொப்பளம் மாதிரி. எனவே எது செய்கிறீர்களோ இல்லையோ கட்டாயம் சோம்பல் இல்லாமல் நடந்து பழகுங்கள். கண்ட நேரத்தில் காஃபி டீ குடிப்பது, ஸ்வீட் இருக்கேன்னு சாப்பிட்றது, பன்னீர் பட்டர் மசாலா, நெய், தண்ணீர் விடாத பால், சாக்லேட், கேக் என சாப்பிட்டு உடம்பை கால் தாங்க திணறும் அளவு வைத்திருப்பதை தவிர்த்து கீரை, காய், பழம் நிறைய சாப்பிடுங்க. உடம்பை குறைக்கிறேன்னு சாப்பிடாமல் இருந்துடாதீங்க. பெரிய பயணத்துக்கு முன்னாலே சில சிறிய தூரத்தில் உள்ள இடங்களுக்கு, அதாவது ஆன்மீக தலங்களுக்கு சுமார் ஐந்து முதல் பத்து கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் இடங்களுக்கு சென்று வந்த பின்பு வேண்டிக்குங்க. பாதியில் ஒரு சில பேர் பின் தங்கிட்டாங்க. ஆனால் அடுத்த வருஷம் பூர்த்தி பண்ணணும்னு கேட்ட பின்னாடி நமக்கு ஒரு கிலி அடிச்சிரும். ஏன்னா இந்த தூரம் நம்ம நடந்ததே பெருசு, இன்னும் அடுத்த வருஷமா திரும்ப முதல்ல இருந்தான்னு. அலுவலில் விடுப்பு எடுக்க முடியாமல் ரங்கமணி எனக்கு துணையாக குன்றக்குடி வரை வந்தார்.
பின்பு உப்பாற்று பாலம் வந்து பார்த்து அங்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் கூடவே நடந்தார். சில பேர் தம்பதிகளாகவே வந்து சேர்ந்து கொண்டிருந்தார்கள். என் மனக்குறையை கணவரிடம் சொன்னதும் அடுத்த வருஷம் சேர்ந்து போவோம் என சொன்னார். அடுத்த வருஷமுமா என நான் திடுக்கிட்டு, இல்லை இல்லை, நீங்கள் நடங்க, நான் உங்களுக்காக வீட்டில் பத்திரமாக சென்று வர வேண்டும் என்று சாமி கும்பிடுகிறேன். முடிந்தால் உங்களை நானும் வந்து இதுபோல் வந்து பார்த்து ஊக்கம் ஊட்டுகிறேன் என்று கூறினேன். நடக்க முடியாமல் கண்ணெல்லாம் கலங்கிவிட்டது. பாதம் தார் ரோட்டை பார்த்தாலே அலறியது. பருமனை பார்த்து உராய்வில் கால் கால் கதறியது. பந்து கிண்ண மூட்டியெல்லாம் கழண்ட மாதிரி இருந்தது. விரட்டப்பட்ட கோழி போல விரைவாக நடந்தால்தான் மற்றவர்களின் வேகத்தோடு போக முடிந்தது. பரவாயில்லை, வந்துவிடு என அவர் என் எங்கே அவர் என் உறுதியை குலைத்து விடுவாரோ என்று பயந்து அமைதி காத்தேன். கண்டவராயன்பட்டி கம்மாய், திண்டுக்கல் பாலம், விருப்பாச்சி மேடு இது மூன்றும் பத்து நாட்களாயும் கனவில் கடக்க முடியாத இடங்களாய் தோன்றுகின்றன. எல்லாம் முடிந்து கிரிவலம் வந்து யானையடி பாதையில் சென்ற ஆண்டவனை தரிசித்த போது ஏற்பட்ட பரவசம் அப்பப்பா சொல்லில் அடங்காது. நன்றி.